Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, போன vlogோட கண்டினியூஷன் பார்ட் 2 vlog. Sankaran கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் அவங்க குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஒரே குப்பையாக இருந்துச்சு, எந்த மெயின்டெனன்ஸும் இல்லை. யார் விருப்பப்பட்டு வந்து சாமி கும்பிட்றாங்களோ அவங்க மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு போகிறதோட அவ்வளோதான். நல்லா பக்கத்து வீட்டில் போய் தோடப்போம், அந்த குச்சிலாம் எடுத்துகிட்டு வந்து ஓரளவு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீட் பண்ணியிருந்தோம். ரொம்ப நீட் பண்ண முடியல. இது நீட் பண்ணோன்னா ஒன் டே ஃபுல்லாக ஆகிடும், ஏன்னா அந்த அளவுக்கு குப்பையாக இருந்துச்சு. மாலை மட்டும் வாங்கிட்டு வரல, விளக்கேற்றி வச்சுட்டு சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு தான் வந்திருந்தோம். ஆளுக்கு முன்னாடி விளக்குல எண்ணெய் ஊற்றுறது, திரி போடுறது எல்லா வேலையும் அவனே பார்த்துட்டான். தீப்பெட்டி கொடுங்கம்மா நானே பற்ற வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தான். சுற்றுமோ அப்படின்ட்டு கொடுக்கல, ஹஸ்பண்ட் தான் பொருத்திருந்தாங்க. நல்லபடியாக 2 விளக்கு போட்டுட்டு நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கேயே 1 hour வந்துட்டு இருந்திருப்போம். நல்லா இருந்துச்சு. அந்த டேவே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அந்த கோவிலாக இருக்கட்டும் இந்த கோவிலாக இருக்கட்டும், எப்போ ஊருக்கு வந்தாலும் இங்கேயே வந்துடுறது. முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிடுறது. மதியம் வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் 1 o'clock கிட்ட ஆயிடுச்சு. மதியம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டோம். ஏன்னா நைட் ஃபுல்லாக தூக்கமே இல்லாதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு தூங்கியாச்சு. ஈவினிங் ஒரு 8 மணி போல் கேக் கட்டிங் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு 6 மணி போல் வந்துட்டு நைட் டின்னருக்கு தேவையான சமையல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாறன் பர்த்டே ஸ்பெஷலாக மட்டன் பிரியாணி, ரைத்தா, முட்டையெல்லாம் வச்சுருந்தாங்க. விறகடுப்பில் செஞ்சது இன்னும் ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் குக் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இங்கே டெக்கரேஷன் வேலையும் முடிஞ்சிருச்சு. மாறனோட சித்தி சித்தப்பா 2 பேரும் தான் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. கேக் மதியமே வாங்கிட்டு வந்திருந்தோம். சிம்பிளாக ஒரு ½ kg மட்டும் தான் வாங்கியிருந்தோம். அதிகமாக வாங்கி வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும் கூப்பிட்டுருந்தோம். குட்டீஸ் தான் அதிகமாக வந்திருந்தாங்க. ஊருக்கு போய் பர்த்டே செலிப்ரேட் பண்ணது மாறனோட ஆச்சி தாத்தாவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு ஹாப்பி பார்த்தாவே தெரிஞ்சிச்சு. மாறனுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்தான். கேக் கட் பண்ண யாருமே விடலை, நானே தான் கட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பொடிவாக தான். குட்டீஸ் வந்து 2 பேர் இருக்காங்க. 2 பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நான் பண்ணுவேன் நீ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையும் போட்டுக்கிட்டாங்க. 2 பேரும் சமாதானமும் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக சூப்பராக கேக் கட்டிங்லாம் முடிச்சாச்சு. வந்தவங்களுக்கெல்லாம் கேக் கட் பண்ணி கொடுத்துட்டு மாறனுக்கு பட்டாசு வெடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க தாத்தா ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டாங்க. நைட்டு வெடிச்சு காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதான் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரே ஹாப்பி அவனுக்கு, இடுப்பில் நிற்க முடியல, ஒரே குதூகலமாக இருந்தான்.
இந்த vlog next day morning எடுத்திருந்தது. courtallam போகலான்னு பிளான் பண்ணி காலையில் 7 o'clockலாம் வந்துட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எதுவுமே சாப்பிடல. மாறன் தூங்கிட்டு இருந்தான். வெளியில் போகலாமாடா அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு எந்திரிச்சிட்டான். பால் குடிக்கல, தண்ணி குடிக்கல, எதுவும் குடிக்கல, ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல. அப்படியே தூக்கி உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கேருந்து 1.5 மணி நேரம் ட்ராவல் இருக்கும். ஃபாஸ்ட்டாக போனால் 1 ஹவர்லேயே ரீச் ஆகிடலாம். குழந்தை நாளாக இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போனாங்க. ஏன்னா லாங்காக போகும்போது என்ன ஆகும்னு சொல்ல முடியாதுல்ல, ஸ்லோவாகவே போய்க்கலாம், டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. வெயிலுமே பெருசாக இல்லை, பார்க்குறதுக்கான வியூவுமே சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். இப்போ தான் மாறன் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 3 வயசு கிட்ட ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவான். நாட்களும் வேகமாக ஓடிட்டு இருக்கு. மாறனும் சீக்கிரம் வளர்ந்துட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு நல்ல மெமரியாக இருக்கும். இதெல்லாம் கேப்சர் பண்ணி வச்சுட்டு குழந்தை நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட காமிக்கும் போது அவனும் ஹாப்பியாக இருப்பான். அவனை பார்த்து எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் YouTube Start பண்ண ரீசனுக்கு இதுவும் ஒரு காரணம். என்னோட ஸ்டார்டிங் வீடியோலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாறன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவனுக்கு ஃபுட் ரெடி பண்ணி கொடுக்குறது எல்லாமே அவனை ஃபோக்கஸ் பண்ணியே இருக்கும். குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களோட அப்பியரன்ஸாக இருக்கட்டும், கேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். பட் அந்த ஏஜில் எப்படி இருந்தாங்க, என்ன ஆக்டிவிட்டிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் கேப்சர் பண்ணி வச்சுக்கிறது. ஃபைனலாக courtallam ரீச் ஆகிட்டோம். மாறன் வரும்போதே நல்லா தூங்கிட்டான். அவனை கையில் பிடிச்சிட்டு அப்படியே தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ரொம்ப எடுக்கல, அப்பப்போ சின்ன சின்ன கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நல்ல நல்ல பிளேஸாக இருக்க இடம் மட்டுமே. ஏன்னா தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா குழந்தையும் பத்திரமா வச்சுக்கணும், வீடியோ ஃபோனும் கீழே விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு பார்த்து தான் கொண்டுட்டு வந்திருந்தேன்.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
இப்போ பார்க்குறது வந்துட்டு மெயின் ஃபால்ஸ். அந்த மேலேருந்து ஃபால்ஸ் வந்துட்டு விழுறது. நாங்கள் கோவில் வாசல் கிட்டே வந்துட்டோம். இங்கே வந்தோம்னா பைக் பார்க் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்புறம் தான் வந்துட்டு ஃபால்ஸ் போகிற மாதிரி இருக்கும். அதனால் டேரெக்டாக வந்துட்டு பைக்கை வந்து ஃபால்ஸ் இருக்க இடத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே போயாச்சு. வர வழியெல்லாம் பார்த்தோன்னா கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது, ஒரு கூட்டமும் இல்லை, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. குளிக்கிற இடம் வந்து பார்த்தா தான் தெரியுது, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே லைட்டாக சாரல் பட ஆரம்பிச்சிருச்சு. மாறன் கடையெல்லாம் பார்த்துட்டு ஒரே ஹாப்பி ஆகிட்டான். எனக்கு இது வேணும் அது வேணும்ன்ட்டு ஒவ்வொன்றா காமிச்சிட்டு இருந்தான். எல்லாம் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம். கோவில் வாசல் கிட்ட நின்று பார்க்கும்போது லைட்டாக தான் நீர்வீழ்ச்சி தெரிஞ்சு. இங்கே வந்து பார்க்கும்போது வியூ வந்துட்டு நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. பைக்கை பார்க் பண்ணிட்டு அப்படியே நடந்து போயிருந்தோம். ஃபால்ஸ் பக்கத்தில் போக போக தண்ணியோட சவுண்ட் வந்து நல்லாவே கேட்க ஆரம்பிச்சிச்சு. மானுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் சவுண்ட் ரொம்ப கேட்கும் போது அம்மா நான் வேணாம்மா, நான் குளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்ட்டு எனக்குமே குளிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா வந்து லேடிஸ் பக்கம் கொஞ்சமாக தான் தண்ணி வந்துச்சு. கூட்டமும் ஒரு 30-20 பேர் அந்த ஒரே இடத்துல நின்று குளிச்சுட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஜென்ஸ் சைடு வந்துட்டு 2 ஃபால்ஸ்லேருந்து நல்லா தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. தண்ணியுமே நல்லா ஃபோர்ஸாக வந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு ஜஸ்ட் நின்று ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு கிளம்பிடலாம், நெக்ஸ்ட் ஃபால்ஸ் போகும்போது குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டோம்.
அப்போ வந்து டைம் 10:30 கிட்டே இருக்கும். அப்போ தான் வெயில் ஓரளவு நல்லா தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு வெயில் இல்லை. பையனுக்கும் சாப்பாடு எதுவும் கொடுக்கல, அவனும் பசி பொறுக்க மாட்டான், டைம் வேற ஆகுது அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபால்ஸில் கம்மியாக தண்ணி வந்ததுனால ஓடையிலுமே தண்ணி இல்லை, ஓரளவு ட்ரையாக தான் இருந்துச்சு. நல்லா தண்ணி ஓட்டம் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். போகிறப்போதே வந்துட்டு ஸ்பைசஸ்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு போயிருந்தேன். நான் வரும்போது வந்துட்டு ரேட் கேட்டிருந்தோம். இங்கே வாங்குறது போல தான் இருந்துச்சு, அதுக்கு அங்கேயே போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட் மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்திருந்தோம். பைக் ஸ்டார்ட் ஆகலை, ஹஸ்பண்ட் தள்ளிட்டு முன்னாடி போயிட்டாங்க. நானும் மானும் பின்னாடி அப்படியே பேசிகிட்டே வந்திருந்தோம்.
இந்த கல்லுல முள்ளு வச்சிருக்காங்க.
ஆமா.
அது என்ன கையில.
சாப்பிட்றதுக்கு ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டே இருந்தோம். எனக்கு தள்ளுவண்டியில் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. தள்ளுவண்டியிலலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது இந்த மாதிரி இடத்துல ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா ரேட்டும் அதிகமாக இருக்கும். தள்ளுவண்டினா இங்கே கம்பேர் பண்ணும்போது ஓரளவு ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்ன்ட்டு அங்கேவே பார்த்துருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து இட்லி தான் வாங்கிட்டாங்க. நானும் மானும் பூரி செட் வாங்கி சாப்பிட்ருந்தோம். எனக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் கிட்ட ஆக போகுது. ஒரு 4-5 தடவை தான் வீட்டில் பூரி ரெடி பண்ணியிருப்போம். ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக பூரி பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்காதுன்னு எங்களையும் செய்ய விட மாட்டாங்க. எங்கேயாவது வெளியில் போய் ஹோட்டலில் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் எங்களுக்கு பிடிச்சது போல் வாங்கி சாப்பிட்டுப்போம். பூரி பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு சாப்பிடணும்னு தோணிடுச்சு. மானுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு ஃபஸ்ட்டு வாங்கி ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வாங்கி சாப்பிட்ருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுவோமோ அது போல தான் இருந்துச்சு. நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும் ஐந்தருவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னா டக்குன்னு போயிடலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். ஒரு 2 மினிட்ஸ் கூட இருக்காது. லைட்டாக வந்து சாரல் பட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பிடிச்சிச்சு பயங்கர மழை. அந்த மழையோடு தான் போயிருந்தோம். வீடியோவும் எடுத்திருந்தேன். எனக்கு என்ன பயம்னா வந்துட்டு ஃபோன் எதுவும் கீழே மிஸ் ஆயிடுமோ அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அருவியில் குளிக்கலான்னு போயிருந்தோம். ஆனால் போகிறதுக்குள்ளே நல்ல மழையில தொப்பு தொப்பையாக நனைஞ்சாச்சு. வெதர் வந்து சொல்லவே முடியல. இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். போகிற வழி ஃபுல்லாக நல்ல மழை. அங்கே போனதுக்கப்புறம் மழையே இல்லை. இதே போல் தான் மெயின் ஃபால்ஸ் போகும்போது லைட்டாக சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை வருமோன்னு நினச்சிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் மழையே இல்லை. வெதர் மட்டும் குற்றாலத்தில் நம்பவே முடியாதுங்க, எப்போ மாறும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே உள்ள பீப்புளெலாம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் இங்கேயே இருக்கவங்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல. பட் இங்கே யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வெதர்லாம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்ட்டு. ஏன்னா இந்த வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து சொல்லவே முடியாது. எல்லாம் அதுலேயே தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க வேலையை வந்து ரொட்டீனாக பார்த்துட்டே தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான் வந்துட்டு புதுசாக இருந்துச்சு. என்னடா நம்ம மழை பெஞ்சுன்னா ஒரு ஓரமாக வந்துட்டு ஒதுங்கிடுவோம். ஆனால் அவங்க அதெல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பேசாமல் வந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருந்திருந்தாங்க. ஃபைனலாக வந்துட்டோம். பைக்கை ஓரமாக பார்க் பண்ணிட்டு குளிக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு அமுச்சு விட்டுட்டேன். மானும் ஹஸ்பண்டும் போயிட்டாங்க. நான் சும்மா நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்துட்டு சின்ன ஃபால்ஸ் தான். பட் வந்து தண்ணி வந்து அதிகமாகவே வந்துருந்துச்சு. நல்லா லைன் பை லைனாக வந்து நின்று குளிச்சுட்டு இருந்தாங்க. மானுக்கு அந்த சவுண்ட் கேட்டோன்னே வந்துட்டு குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். அந்த சவுண்ட் கேட்க கேட்க அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாம் ஒரு மாதிரி பார்க்கும்போது அவனுக்கு கொஞ்சம் வியர்டாக இருக்கும் போல இருந்துச்சு போலக்கு. குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஹஸ்பண்ட் மட்டும் கொஞ்சம் நேரம் மட்டும் தலையை காமிச்சிட்டு இவனே முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு காமிச்சிட்டு அப்புறம் அவங்க ரிட்டன் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
அங்கே குளிக்கிறதுக்கு பயப்படுறான், வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அவனை தூக்கிட்டு நான் போயிருந்தேன். குளிக்கலாமாடா, நல்லா ஹாப்பியாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போல்லாம் வந்துட்டு ஊ ஊன்னு சொல்லிட்டு வாமா போகலாம் அப்படின்ட்டு போயிருந்தான். போக போக இல்லைம்மா மேலவே போயிடலாம், குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு வந்து அந்த சவுண்ட் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும் போலக்கு. இங்கேயுமே வந்துட்டு லைன் பை லைனில் தான் நின்று குளிச்சுட்டு இருந்தோம். ஆனால் வந்து அங்கே மெயின் ஃபால்ஸில் ஒரே இடத்துல தும்மு தும்முன்னு நின்ன மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், ஒருத்தவங்க குளிச்சுட்டு வெளில வந்துட்டாங்கன்னா அவங்க போய் நின்று குளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய தண்ணி படுறனால தான் கொஞ்சம் பயப்படணும் அப்படின்ட்டு சரி இங்கே கொஞ்சமாக வந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்துட்டு ரொம்பலாம் தண்ணி வரல, ஓரளவு சாரல் மட்டும் படுற மாதிரி இருந்துச்சு. சரி அதில்னாச்சும் நனைய வைக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போய் நின்று அங்கேயுமே பயப்பட்டான், அங்கேயும் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி வந்துட்டு புடிவாதமாக அன்றைக்கி குளிச்சே வைக்கணும், எதுக்காண்டி வந்தோமோ அதை வந்துட்டு பண்ணாமல் போனால் எப்படி அப்படின்ட்டு எனக்கு வந்துட்டு நல்லா குளிச்சுட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் நனைஞ்சிட்டுனாச்சும் போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. பட் வந்து இவனை வச்சுட்டு குளிக்கவும் வைக்க முடியல. செப்பரேட்டாக வந்துட்டு ஜென்ட்ஸ் தனியாக லேடிஸ் தனியாவா நான் வந்துட்டு குளிக்கணும்னு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து மேலே நின்றுட்டு இருந்தாங்க. மாறினே யார்ட்டையும் கொடுக்கவும் முடியல. ஒவ்வொரு பேர் வந்துட்டு குடும்பம் அனுப்பி குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவன் யார்ட்டையுமே போகவே மாட்டேன்னு சொல்லிட்டான். நானே தான் வச்சுட்டு இருந்தேன். முடி எல்லாரும் விரிச்சு போட்டிருக்கிறத பார்த்துட்டு சரி இப்படி தான் குளிக்கணும் போலக்குன்ட்டு நானும் முடி விரிச்சு போட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பின்ன தலையோட தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு முடி விரிச்சு போட்டாச்சு. ஒரு தடவைனாச்சும் நல்லா நனைச்சிட்டு போகணும் அப்படின்ட்டு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு சரி பேசாமல் போயிடலாமா குளிக்க வேணாம்லாம் ஒரு பக்கம் தோணுச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சரி நனைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். நான் ஃபஸ்ட்டு courtallam வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு அவங்க இஷ்டம் போல் வந்துட்டு நல்லா ஹாப்பியாக குளிச்சுப்பாங்க அப்படின்னு யோசிச்சு தான் வந்திருந்தேன். பட் இங்கே வந்து பார்க்கும்போது வந்துட்டு லைன் பை லைனில் நின்று குளிச்சுட்டு இருக்காங்க. மாறின வச்சுட்டு ஒரு 5 செகண்ட் கூட நின்று நல்லபடியாக வந்துட்டு தலையை நனைச்சிருக்க மாட்டேன். ஏன்னா வந்து ஒரே அழுக. முடிஞ்ச அளவுக்கு வந்து நனைச்சிட்டு அப்புறம் மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தான். வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணலை. சரி நெக்ஸ்ட் ஃபால்ஸ் எப்படி இருந்தாலும் போவோம், அதுக்குள்ளே வந்துட்டு காஞ்சி போயிடும், அதுக்கப்புறம் போய் அங்கே போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு அதுலேயே வந்துட்டோம். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு காஞ்சிருச்சு. தலை மட்டும் பின்னி இருந்தேன். ஏன்னா அப்படியே போட்டோன்னா ஒரே சிக்காக போயிடும், அப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு ஓரளவு மட்டும் தலை பின்னிட்டு அப்படியே வந்துட்டு போயாச்சு. இங்கே வந்து நிறைய ஸ்டால் இருந்துச்சு. மெயின் ஃபால்ஸில் அந்தளவுக்கு ஸ்டால் இல்லை, ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஒரு ரோடு ரெண்டு பக்கம் மட்டும் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு சுற்றி மற்றியும் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஸ்டால் தான். எதுவும் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை வாங்குற மாதிரி. ஃபுட் ஸ்டால்லாம் அதிகமாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கான. இப்போ தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் வந்துட்டு எதுவும் வாங்கி சாப்பிட வேணாம் அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் மட்டும் போங்க, என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு போயிருந்தோம். எங்கே பார்த்தாலும் குட்டீஸ்க்கு தேவையான திங்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. இந்த பொம்மை ஐட்டம், அவங்க விளையாடுற ஜாமான்களாக தான் இருந்துச்சு. ஒரு தடவை பார்த்துட்டேன்னா போதும் ஒரே அழ ஆரம்பிச்சிருவான் அப்படின்ட்டு அவன் கண்ணில் படாமல் அப்படியே நைஸாக கூட்டிகிட்டு போயாச்சு. அதே வழியில் வரும்போது அந்த சைடில் கிடைக்கிற சீசனல் ஃப்ரூட்ஸ்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இந்த rambutan, lychee, plums, different variety ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துச்சு.
வாங்கி ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் எது எடுத்தாலுமே ரேட் அதிகமாக தான் சொன்னாங்க. சரி, நெக்ஸ்ட் டைம் வந்தால் வாங்கிக்கலாம், அப்போக்கி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. இதோட பார்ட் 3 vlog வந்து நெக்ஸ்ட் vlogல நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட முடியல. நாளைக்கு vlogல பார்க்கலாம். பாய்.